நபிகள் நாயகம் அடக்கம் செய்யப்பட்ட மண்ணில் நடந்த கொடூரம். 6 வயது சிறுவன் ஒருவனை கழுத்தை அறுத்து கொன்ற உள்ளத்தை உலுக்கக்கூடிய ஒரு கொடூர நிகழ்வொன்று புனித மதீனா நகரில் நடந்தேறியிருக்கின்றது. இஸ்கரியா அல் ஜஃபர் என்னும் அந்த சிறுவன் தனது தாயாருடன் நபிகள் நாயகம் அவர்களின் அடக்கஸ்தலத்தை சியராத் செய்வதற்காக வந்தபோது இந்த கொடூர சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இருவரும் சியாரத்தை முடித்துக்கொண்டு வீடு திரும்புவதற்காக டாக்ஸியை அழைத்திருக்கின்றனர். அவர்கள் டாக்ஸியில் உள்ள ஏறி அமரும்போது அல்லாவை புகழ்ந்து நபி அவர்களும் அவர்களது குடும்பத்தாருக்கும் சலவாத் கூறியவர்களாக ஏறியிருக்கின்றனர். அதை கேட்ட அந்த டாக்ஸியின் சாரதி அவர்களிடம், நீங்கள் சியாக்களா என கேட்டுள்ளான். அவர்கள் ஆம் என கூறியுள்ளான். வஹாபிசா மூளைச்சலவை செய்யப்பட்டிருந்த அந்த கொடூர சாரதி வெறி கொண்டவன் போல் டாக்ஸியிலிருந்து கீழே இறங்கி அவர்களை திட்டிக் கொண்டே தாயின் எதிர்ப்பை மீறி சிறுவனை பலவந்தமாக வெளியே இழுத்தெடுத்து வெளியே கண்ணாடி போத்தலொன்றை உடைத்து அதன் கூரான முனையினால் சிறுவனது கழுத்தை அறுத்து துண்டாக்கி கொடூரமான முறையில் படுகொலை செய்திருக்கின்றான் நபிகள் நாயகம் அடக்கம் செய்யப்பட்ட மண்ணில். இதை பார்த்து கொண்டு தவியாய் தவித்த தாய் மயங்கி கீழே விழுந்திருக்கின்றார் நபிகள் நாயகம் அடக்கம் செய்யப்பட்ட மண்ணில். சவுதி அரேபியா அரசாங்கம் இந்த கொலையை செய்தவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன் என கூறி தப்பிக்க முயல்கின்றது. உண்மையில் இது சவுதி அரேபியாவில் சியா முஸ்லிம்கள் மீது தொடரும் வன்முறை போக்கின் ஒரு பகுதி என்றே குறிப்பிட வேண்டும். சவுதி அரேபியாவில் வாழும் சியா முஸ்லிம்கள் சிறுவனின் இறுதிச் சடங்கில் பெருமளவாக கலந்து கொண்டு சிறுவனின் பெற்றோருக்கு தமது அனுதாபங்களை தெரிவித்தனர். சியா சமுதாயத்தினரை நோக்கி சவுதி அதிகாரிகளினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் தொடர்ச்சியான வன்முறைகள் மற்றும் பாதுகாப்பின்மை என்பவற்றின் ஒரு பெறுபேறே இந்த அசம்பாவிதம் என தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் வாழும் சியா முஸ்லிம்கள் சவுதி அரேபியா அரசாங்கத்தின் இராணுவ ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதுடன் பெருமளவான சியா செயற்பாட்டாளர்களும் உலமாக்களும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர் மற்றும் சிலர் இதுபோன்ற அசம்பாவிதங்களில் தமது உயிர்களை இழந்திருக்கின்றனர். ஒரு ஊடகவியலாளரை சவுதி அரேபியா இளவரசன் கொன்றதற்காக வரிசையாக கண்டனங்களை தெரிவித்த சர்வதேச ஊடகங்கள் இந்த அப்பாவி சிறுவனுக்காக குரல் கொடுக்குமா? இன்று நாங்கள் பார்த்த விடயம், நபிகள் நாயகம் அடக்கம் செய்யப்பட்ட மண்ணில் நடந்த கொடூரம். 6 வயது சிறுவன் ஒருவனை கழுத்தை அறுத்து கொன்ற உள்ளத்தை உலுக்கக்கூடிய ஒரு கொடூர நிகழ்வொன்று புனித நகரான மதீனா நகரில் இடம்பெற்றிருக்கின்றது.